பயணம் மேற்கொண்டு செல்லும் போது இயற்கையாகவே சாலையோரம் அல்லது காட்டுப் பகுதிகளில் ஆவாரம் செடி நிறைய கண்ணில் படும். ஆவாரம் செடியின் இலை, பூ, வேர் எல்லாம் நமக்கு பலவிதமான பயன்களை தருகிறது. இலையின் நன்மைகள்: காய்ச்சலை குறைக்கும், உடல் சூட்டை தணிக்கும், நஞ்சு நீக்கும் திறன் கொண்டது. பூவின் நன்மைகள்: உடலின் வெப்பத்தை குறைக்க பூக்களை நீரில் ஊற வைத்து குடித்தால் பயன் தரும். பூவை சூரிய வெப்பத்தால் உலர்த்தி பொடி செய்து ஆவாரம் பூ டீ குடிப்பது நல்ல பலன்களை தரும். வேரின் நன்மைகள்: உடல் நச்சுக்களை நீக்கவும், குடல் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யவும் பயன்படும். நீங்களும் பயணம் மேற்கொண்டு செல்லும் போது இப்படி அழகாக மலர்ந்திருக்கும் ஆவாரம் செடிகளை பார்த்தால் சில பூக்களை பறித்து வீட்டில் கொண்டு வந்து இதன் இயற்கையான நன்மைகளை அனுபவிக்கலாம். வீடியோ பார்த்ததற்கு நன்றி. மேலும் பல பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நன்றி இயற்கை வள சேனலுக்கு வந்ததற்கு.